100 கோடியில நயன்தாரா வீடு கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்காம். nayanthara தன்னுடைய வீட்டின் போட்டோக்களை Social Media பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் ஆச்சரியத்துல வாயை பொளந்துட்டாங்க பாருங்க. சென்னையில போயஸ் கார்டன்ல கவனத்தை ஈர்க்கும் nayanthara வீட்டோட ஸ்பெஷாலிட்டிலாம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த போயஸ் கார்டன்ல வீடு வாங்கி கட்டணுன்றது தான் பெரிய ஆசையே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் வீடுகள்லாம் இங்கே தான் இருக்கு. கடந்த வருடம் இந்த போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா இல்லம் என்ற பெயர்ல சசிகலாவும் புதுசா வீடு ஒண்ணு வாங்கி கட்டியிருக்கிறாங்க. இங்க தனுஷும் வீடு வாங்கி கட்டியிருக்கிறாருங்க. பிரபலங்களின் கவனத்தை போயஸ் கார்டன் ஈர்க்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்னை மாநகரத்தின் மத்தியில இருக்குது. அதிகமான போக்குவரத்து நெரிசல், இரைச்சல்கள் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவும் போயஸ் கார்டன்ல தன்னுடைய கனவு இல்லத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த வீடு பற்றிய தகவல்லாம் இணையத்துல வந்துச்சு. இந்த பிரம்மாண்ட வீடு விக்னேஷ் சிவனுக்காக nayanthara திருமண பரிசா வழங்கியிருக்காங்களா. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் வீட்டுக்கு பின்பக்கத்திலேயே இருக்குதான் நம்ம நயனோட வீடு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டை பார்க்கறதுக்கு ஸ்டுடியோ வடிவிலேயே இருக்குமாம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வாங்கப்பட்ட இந்த வீட்டை பெரிய தொகை கொடுத்து விலைக்கு வாங்கி இடிச்சு தன்னுடைய கனவுபடி கட்டியிருக்கிறாங்க nayanthara. 3 தளங்களா கட்டியிருக்கிறாங்களாம். nayanthara vignesh shivan 2 பேருக்குமே பழங்கால பொருட்கள் மற்றும் கலை நயம் மிகுந்த பொருட்கள் மீது ரொம்ப ஆசைன்றதால இந்த வீட்டோ ஸ்டுடியோவை போலவே ஏகப்பட்ட பொருட்களை வச்சு கட்டியிருக்கிறாங்களாம். அது மட்டுமல்ல, பெரும்பாலும் மரங்களால் ஆன பொருட்களையே வீடு முழுசும் வச்சிருக்கிறாங்களாம். சினிமாவை மிஞ்சும் வகையில தோட்டம், அருங்காட்சியகம் போல நிறைய விஷயங்கள் இருக்குதாம். பழங்கால தாழி, காற்றோட்டம் மற்றும் சூரிய ஒளி ஊடுருவும் வகையில கட்டமைப்போட காட்சி தருதான் நயனோட வீடு. 3 தள வீட்டுல முதல் தளத்துல கணவர் மகன்களோட nayanthara இருக்கிறாங்க. ரெண்டாவது தளத்துல குழந்தைங்க விளையாடுறதுக்கு தனி அறைன்ட்டு கண் கவரும் கனவு இல்லமா கட்டியிருக்கிறாங்களாம். இப்போ இந்த வீட்டின் போட்டோக்கள் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகி வருது.